ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சக்தி ரோட்டில் டிமார்ட்டுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு லீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. போக்கியத்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கு. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. இபி ஃபெசிலிட்டி, வாட்டர் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. அக்ரிமெண்ட்டு பார்த்தோம்னா த்ரீ இயர்ஸ்க்குன்னு சொல்லியிருக்காங்க. லீஸ் அக்ரிமெண்ட்டு அமௌண்ட் வந்துட்டு அஞ்சு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். இந்த ஹவுஸோட மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.